உலகத் தமிழ்வாசல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த தொடர் திருக்குறளுக்கு முழுமையான விரிவான விளக்கம் தரும் ஒரு அற்புத தொடர். திருக்குறளுக்கு முழுமையான விளக்கம் தரப்போவது யார் என்ற கேள்வி உங்கள் மனதில் தோன்றலாம். யார் என்று சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். திருக்குறளுக்கு ஆழமான முழுமையான விளக்கத்தை தரப்போவது திருக்குறளை உலகுக்கு தந்த ஐயன் வள்ளுவரே நேரடியாக விளக்கப் போகிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா நம் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பொழுது குமரிக்கரையில் நமக்காக காத்துக் கொண்டிருக்கும் ஐயன் வள்ளுவரை சந்திக்கச் செல்வோமா? வாருங்கள், தொடருக்குள் செல்வோம்.
நான் திருவள்ளுவர். உலகில் வாழும் அத்தனை உயிர்களையும் நான் இறைவன் என்று நம்புகிற இயற்கையையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். நான் உலக மக்கள், உயிர்கள் அனைத்திற்கும் பொதுவானவன். அதனால்தான் என்னுடைய திருக்குறள் உலகப் பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. எல்லா உயிர்களுக்கும், எல்லா மதங்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான என்னை உலகம் சர்ச்சை பொருளாக ஆக்கியிருக்கிறது. திருவள்ளுவராகிய என் மதம் இந்து மதமா, கிறிஸ்தவ மதமா, இஸ்லாம் மதமா, புத்த மதமா, சமண மதமா, வேறு ஏதேனும் மதமா? பெரிய விவாதமே நடந்து கொண்டு இருக்கிறது. நான் ஜாதி, மதம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவன். உலகத்தையும் உலக உயிர்களையும் சமநிலையில் வைத்து பார்ப்பவன். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நான் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவன். எல்லா மதமும் என் மதம்தான். எல்லா இனத்தவரும் என் இனம்தான். எல்லா உயிர்களும் என் சொந்தங்கள்தான். இதை என் ஆழ் மனதில் உள்வாங்கிக் கொண்டுதான் 1330 திருக்குறள்களையும் உலகப் பொதுமறையாக வடிவமைத்தேன். அது சற்று கடினமாகத்தான் இருந்தது. இருப்பினும் இறைவன் அருளால் அது சாத்தியமானது. திருக்குறள் என்பது மனிதனை மனிதனாக ஆக்கும் வழிகாட்டி நூல். சிறிய சொற்களில் நான் பெரிய உண்மையை கூறியிருக்கிறேன். இது ஜாதி மதங்களை தாண்டி நிற்கும் ஒரு உலக வாழ்க்கை மரபு. இன்று மொழிகளை கடந்து அது பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் பரந்து அனைத்து மக்களையும் சென்றடைந்து நிற்பதை பார்க்கும்போது எனக்கு மன நிறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் தமிழக இளைஞர்களிடமும் குழந்தைகளிடமும் இந்த பொதுமறை வாழ்க்கையின் வழிகாட்டி முழுமையாக சேரவில்லை என்பதை எண்ணும்போது சற்று மனவருத்தமாகத்தான் இருக்கிறது. மனித வாழ்க்கை என்ற பெரிய ஆற்றில் பயணம் செய்யும் மனிதர்களே, உங்களின் வாழ்வின் முழுமையும் ஒரு சிறிய நூலில் அடங்கும் என்பது நம்ப முடியாததாக தோன்றலாம். ஆனால் அதை நான் செய்து முடித்தேன். அதுதான் என்னுடைய திருக்குறள். நான் திருக்குறளை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பாகங்களாக பிரித்தேன். ஏனென்றால் வாழ்க்கை மூன்று முகங்களை கொண்டது. அறமில்லாமல் வாழ்க்கை துவங்காது. பொருளில்லாமல் வாழ்க்கை முற்றாது.
இன்பம் இல்லாமல் வாழ்க்கை நிறைவு பெறாது. அறம் என் நூலில் முதல் பாகமாயிற்று. ஏனெனில் மதிப்பும் மனிதநேயமும் அதிலிருந்தே துவங்குகின்றன. ஒழுக்கம் என்ற ஓர் சிறிய விதை ஒரு மனிதனை பெரிய மரமாக வளர்க்கும். அறம் என்பது ஒருவனுக்கு கற்றுத்தரும் பாடமல்ல, நடத்திக் காட்டும் ஒழுக்கம். அறம் என்ற ஒளி நோக்கித்தான் வாழ்க்கை முதல் காலடி போட வேண்டும். என் அறத்துப் மனிதனின் மனம், குடும்பம், சமுதாயம், கருணை, கோபம், அன்பு இவற்றையெல்லாம் ஒழுக்கத்தின் பாதையில் நடத்தும் 38 விளக்குகள்.
நேயர்களே, ஐயன் திருவள்ளுவரின் அறிமுக உரையை ரசித்தீர்களா? அடுத்து பொருள் இன்பம் பற்றி அவரது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா நம் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.